பிரியமானவர்களே, நீங்கள் எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறீர்கள். அவரை நீங்கள் தேர்ந்தெடுத்து ஆண்டவர் சொல்வதையெல்லாம் நான் செய்வேன் என்று நீங்கள் முடிவெடுத்திருக்கிறது ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறது. அதனால் இன்றும் உங்களோடு பேச போகிறார், சொல்லிக் கொடுக்க போகிறார், அதையே உங்களுக்கு செய்து கொடுக்க போகிறார். சங்கீதம் 28:7 என்று நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன் என்று. இன்று ஆண்டவர் நமக்கு கேடகமாய் பலனாய் இருக்கும்படி, நம்ம பலவீனங்களில் அப்படி இருக்கும்படி, நம்ம வாழ்க்கையை நடத்துவதில் பலவீனமாய் சில நேரத்தில் பொல்லாப்புக்கு ஈடு கொடுக்கிறோம், இல்லை தவறான வழிகளுக்கு ஈடு கொடுக்கிறோம், தவறான சிந்தனைகளுக்கு, தவறான குணங்களுக்கு நம்ம வழி கொடுக்கிறோம். எல்லாவற்றிலும் நம்மை காப்பாற்றும்படி, இருதயம் சுத்தமாக இருக்கும்படி, சுத்தத்தின் வழிகளையே பின்பற்றும்படி ஆண்டவர் நம்மை காப்பாற்ற போகிறார். இதை என் வாழ்விலும் நான் பார்த்திருக்கிறேன். நான் ஏதாவது யாராவது தீங்கு செஞ்சு இல்லை துன்பப்படுத்தும் பொழுது நான் பதிலுக்கு ஏதாவது கோபத்தோடு ஒரு செயலை செய்யணும் என்று நினைக்கும் பொழுது, இல்லை இச்சையான எண்ணங்கள் எனக்குள்ளே வர முயற்சி செய்து என்னை நாசமாக்க முயற்சி செய்யும் பொழுது, கல்லூரிகளெல்லாம் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு பெண்ணுக்கு பின்னாடியோ இல்லை ஒரு அழகான பர்சன் பின்னாடியோ ஓடுவாங்க. அப்படி எனக்கும் ஒரு பார்ட்னர் வேணும், எனக்கும் ஒரு அழகான பர்சன் வேணும்னு ஒரு இச்சையான ஒரு எண்ணங்கள் சூழ்ந்து கொள்ளும் பொழுது பாருங்கள், எவ்வளோ ஒரு சிம்பிளான சாதாரணமான எண்ணங்கள் நம்மளுடைய எண்ணங்கள், மனித எண்ணங்கள். இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் நம்மை காப்பாற்றும்படி பரிசுத்த ஆவியானவர், பலவீனங்களில் நமக்கு உதவி செய்யும் பரிசுத்த ஆவியானவர் எழுந்திருக்கிறார். அதை நான் உணர்ந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் நீங்களும் சொல்லலாம், எனக்கு இந்த குடி இச்சைகள் என்னை தாக்குகிறது, எப்படி வெளியே வர்றதுனே தெரில, எப்படி வெளியே வர்றதுனே தெரில, வலையில மாட்டிகிட்டு இருக்கிறது போல இருக்கு, என் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும் என்று நான் முயற்சி செய்கிறேன், ஆசைப்படுறேன், ஆனால் கஷ்டமாக இருக்குதுண்ணா என்று சொன்னீங்க சொல்லலாம். இந்த நேரத்தில் ஆண்டவர் நமக்கு மனதுருகி அவர் பரிசுத்த ஆவியானவரை நமக்குள் எழுந்திருக்க செய்கிறார். அவர் என்னோடு பேசுவதை நான் கேட்டிருக்கிறேன். இது சாத்தானுடைய எண்ணம், இது சாத்தானுடைய வழி, அவன் பேசும் வார்த்தைகள், அதற்கு ஈடு கொடுக்காதே, நீ ஏமாற்றப்படுவாய், நீ நல்வழியிலிருந்து விலக. அவன் இப்படி உன்னை சிட்சிக்கிறான், உன்னை ஏமாற்றுகிறான், அந்த வலையில விழாத என்று சொல்லி அவர் ஏவுவார். இதோ ஆண்டவருடைய வழிக்கு நீ வழி கொடு, அவர் உன்னை நிரப்புவார், அவர் மகிழ்ச்சியில் நீ நிலைத்திரு என்று சொல்லி நம் எண்ணத்தையே அவர் காட்டுவார். எப்படி நம்ம ஒரு குப்பையான எண்ணத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி காட்டி இந்த எண்ணத்தை விட்டு ஆண்டவருடைய எண்ணங்களுக்குள் பிரவேசிக்க நம்மை அப்படியே தூக்கி கொண்டு வந்து நிறுத்த நம்மோடு பேசுகிறார். பிரியமானவர்களே, அடுத்த வழி எவ்வளோ அருமையானதும் மேன்மையானதாக இருக்கிறது என்று அவர் ஒரு வார்த்தை பேசும்பொழுதே நமக்குள் அந்த வார்த்தைகள் நமக்குள்ளே கிரியை செய்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருது. இருதயத்தில் ஒரு சந்தோஷத்தை கொண்டு வருது, மேலான ஒரு உணர்வை கொண்டு வருது. அதற்கு சரி சுவாமி என்று நம்ம ஒரு வார்த்தை சொன்னோன்னா போதும், பரிசுத்த ஆவியானவர் நம்மை அவரை கனப்படுத்துகிறோம் என்று சொல்லி அவர் நம்மை நிரப்புவார். ஆண்டவருடைய சந்தோஷம் நம்மை நிரப்பும். அந்த சந்தோஷம் நம் பலனாக இருக்கும். நம்ம இந்த குறைபாடின் வழிகளை எல்லாம் நம்ம விட்டுவிடும்படி பலன் நமக்குள் இறங்கும். நம்ம அப்படியே உயர்த்தப்படுவோம். உள்ளத்திலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்ம உணர்வோம். பிரியமானவர்களே, அப்படிதான் நம்மை பலப்படுத்துகிறார். நமக்கு ஒரு கேடகமாக இருக்கிறார், நமக்கு சகாயம் செய்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எவ்வளோ தேவை என்று பாருங்கள் பிரியமானவர்களே. நிச்சயமாய் அவர் சத்தத்தை நீங்களும் கேட்பீர்கள். அதை கனம் பண்ண நமக்கு பலன் கொடுப்பார். ஒவ்வொரு நாள் காலையில் அவர் சத்தத்தை நாம் கேட்கும் பொழுது, வேதத்தை வாசித்து கேட்கும் பொழுது அந்த பழக்கம் நமக்கு ஏற்படுகிறது. அதை கேட்டு கேட்டு சரி சரி என்று சொல்லும் பொழுது நம் வாழ்க்கை சூழ்நிலைகள்லையும் ஆண்டவர் நம்மை கீழ்ப்படிய உதவி செய்வார். இந்த நேரத்திலையும் அந்த கிருபை கேட்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்தில் பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய நிரப்புதல் எங்களுக்கு வேண்டுமப்பா. உம்முடைய நட்பு எங்களுக்கு வேண்டும். நீர் சொல்லிக் கொடுக்கும் வழிகள் எங்களுக்கு வேண்டுமப்பா. ஆண்டவரே, எங்கள் கண்குருடாய் நாங்கள் உலக வழிகளை மற்றவங்க செய்கிறது போல ஆண்டவரே பின்பற்ற எங்களுக்கு இந்த சூழ்நிலைகள் வரலாம் சுவாமி. இந்த வார்த்தைகள் கொடிய வழிகள் வரலாம் சுவாமி. அவைகளெல்லாம் மேற்கொள்ள எங்களுக்கு பலன் தாரும். இச்சையை பார்த்து அதை விரும்ப ஆண்டவரே எங்கள் உடல் எங்களை நடத்தலாம், ஆனால் அவைகளிலிருந்து எங்களை காப்பாற்ற நீர் வேண்டும் அப்பா, நீர் வேண்டும் சுவாமி. நாங்கள் பலவீனமாக இருக்கிறோம், எங்களை பலப்படுத்தும், உம் பிள்ளைகளை நிரப்பும் அப்பா. பலத்தினால், தெய்வீக பலத்தினால் அவர்களை நிரப்பி அவர்களுக்குள் இறங்கும் சுவாமி. இனி உம்முடைய சத்தம் அவர்களுக்குள் எப்பொழுதும் கேட்க தொனிக்க நீர் பேசும் சுவாமி. தெளிவாய் கேட்க நாங்கள் ஆசையோடு இருக்கிறோம். உம் பிள்ளைகளாக எங்களோடு பேசும் சுவாமி. ஆண்டவரே, உம்மோடு உறவாடும் பழக்கத்தை காலையிலே ஒவ்வொரு நாள்லையும் எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, உம்முடைய சத்தத்தை கனப்படுத்தும் பலனையும் எங்களுக்கு தாரும் சுவாமி. அதற்கு ஈடு கொடுக்க எங்களுக்கு மனதை தாரும், தேவ பயத்தை தாரும் சுவாமி. உமக்கு கீழ்ப்படி எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. அதனால் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையை செழிப்பதாக, எல்லா பாவத்தையும் மேற்கொள்வார்களாக, எல்லா தவறான வழிகளை மேற்கொள்வார்களாக சுவாமி, எல்லா பலவீனத்தையும் மேற்கொள்வார்களாக, பயத்தையும் மேற்கொள்வார்களாக சுவாமி. இருதயம் ஸ்திரமாய் உமக்குள் ஸ்தாபிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் இப்படி நமக்கு ஒரு பெரிய பலனும் சகாயமாய் கேடகமாய் இருப்பார். God bless you.